ஹாய், கிரிவலம் கிளம்பி எங்கள் வீட்டிலேருந்து கோயம்பேட்டுக்கு போயிட்டு அங்கே பஸ்ஸுக்காக வெயிட் பண்ண ஒன் ஹவர், எந்த பஸ்ஸுமே வரல. திருவண்ணாமலை பஸ் வரும் வரும்னாங்கன்னு கடைசி வரைக்கும் வரவே இல்லை. ஒன் ஹவர் வேஸ்ட் ஆகிடுச்சு. சரி, இங்கே சரியாக வராதுன்னு சிஎம்டி கிளம்பிட்டோம். கோயம்பேடுலேருந்து அங்கே போகிறதுக்கு ஒன்றே கால் மணி நேரம் ஆயிடுச்சு. பல ஏக்கர் மடக்கி கட்டியிருக்காங்க, ரொம்ப பெருசு. நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. சரியான கூட்டம், பஸ்ஸில் சீட்டே கடை கடை. திருவண்ணாமலை பஸ் நிற்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டேன். எல்லா பஸ்ஸும் ஃபுல்லாக தான் இருந்தது. ஃபைனலி ஒரு பஸ்ஸில் கடைசி சீட் எனக்கு கிடச்சிது. திருவண்ணாமலைக்கும் ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து கோவிலுக்கு ஷேர் ஆட்டோவில் நிறைய பேர் போனாங்க. நிறைய கூட்டம். ஸோ நடந்தே போயிடலாமே, நடந்தே போயிட்டேன். சரியான கூட்டம். ஊரில் இருக்கிற எல்லாருமே அங்கே தான் இருப்பாங்க போல் இருக்கு. மொத்தம் எட்டு லிங்கம், பதினாலு கிலோமீட்டர். கூட்டம் நிறைய. அதனால் கிரிவலம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்ல ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். நான் மட்டும்தான் போயிருந்தேன் தனியாக.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். என்னால முடியல பெருமானே, தயவு செய்து என்னை இதிலிருந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வாங்கினார். எப்படி நான் வெளியே வந்தேன்? அவரே சொல்ற, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். அப்பா தப்பிச்சன் கடவுளே, நீ வந்த நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, நீ வந்தங்காட்டி எனக்கு ஒரு லாபம். எது? மாய பிறப்பருக்கும் மன்னன் அல்லவா நீ, பிறப்பு அறுப்பதில் நீ மன்னன். எனவே என் பிறப்பை அறுத்து நான் இனிமேல் பிறவாமே காத்து. சிவம் நமக்கு என்ன செய்கிறது? இனி ஒரு பிறவியை கொடுக்காம காப்பாற்றும்.